ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம வந்து சிம்பிளாக வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு நல்ல ஒரு ஸ்வீட் பண்ண போகிறோங்க. பால், கேரட்டு, வாழைப்பழம் இதை வச்சு நல்ல ஒரு ஸ்வீட் பண்ண போகிறோம். இது குட்டீஸ்லேருந்து பெரியவங்களுக்கு வரைக்கும் பிடிக்கும். வாங்க அது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். முதல்ல நம்ம கேரட்டை காய் சீவலில் வச்சு நல்லா சீவி எடுத்துக்கலாங்க. நான் ஒரு கால் கிலோ பக்கம் நான் கேரட் எடுத்திருக்கேன். பாருங்கள், இந்த மாதிரி நம்ம எல்லாத்தையும் துருவி எடுத்துக்கலாம். கேரட்லாம் துருவி எடுத்தாச்சு. இப்போ நான் ஜவ்வரிசி ஒரு நூறு கிராம் ஜவ்வரிசி நான் தண்ணியில் ஒரு பத்து நிமிஷம் போட்டு ஊற வச்சு வச்சுருக்கேன். இதை நம்ம வந்து ஸ்டவ்வில் வச்சு ஒரு பத்து நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா கண்ணாடி பதமாக வேக வெந்து வந்துருச்சு. இப்போ இதை நம்ம கூல் வாட்டர் கொஞ்சம் ஊற்றி தண்ணி ஊற்றி இதை நல்லா நம்ம அந்த மாவு அந்த இதெல்லாம் போகிற மாதிரி நம்ம அலசி எடுத்துக்கலாங்க. நல்லா ஒரு டிரான்ஸ்பரவாக இருக்கணும். இந்த மாதிரி கண்ணாடி பதமாக வர மாதிரி நம்ம அலசி எடுத்துக்கலாம். தண்ணி ஊற்றி நல்லா அலசி எடுத்துக்கிட்டோம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா அலசி எடுத்துக்கிட்டோங்க. அடுத்து என்ன பண்ணுறதுன்னு வாங்க பார்க்கலாம். சர்க்கரை நான் ஒரு நூறு கிராம் சர்க்கரை எடுத்திருக்கேன். நான் இந்த ஸ்வீட் பண்ணுறதுக்கு கடாயில் ஒரு ரெண்டு ஸ்பூன் நெய் ஊற்றி வச்சுருக்கேங்க. கடாய் ஹீட் ஆகிட்டுருக்கு. ஒரு ரெண்டு ஸ்பூன் நெய் ஊற்றி வச்சுருக்கேன். இப்போ இந்த நெய்யில் நம்ம முந்திரி பருப்பு, பாதாம் பருப்பு, திராட்சை, கருப்பு திராட்சை, வெள்ளை திராட்சை எல்லாமே சேர்த்து நம்ம வறுத்துக்கலாம். நெய்யில் நல்லா ப்ரௌனாக ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாங்க. கடாய் ரொம்ப ஹீட் ஆகிடுச்சு, நம்ம ஆஃப் பண்ணிக்குவோம். அவ்வளோதான், நல்லா ரோஸ்ட் ஆகிடுச்சு. இப்போ இதை எடுத்துகிட்டு அடுத்தது என்ன பண்ணுறதுன்னு வாங்க பார்க்கலாம். இப்போ இதை நம்ம வேறு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். பாருங்கள், எல்லாத்தையும் நம்ம எடுத்துட்டோம். இப்போ நம்ம அதே நெய்யிலேயே நம்ம கேரட்டு துருவி வச்ச கேரட்டை வறுத்துக்கலாம். நல்லா இந்த மாதிரி நம்ம அதை அப்படியே வதக்கி எடுத்துக்கலாங்க. அதே நெய்யிலேயே கேரட் நல்லா ரோஸ்ட் ஆகி வருது.
அவ்வளோதாங்க, நல்லா கேரட்டு கொஞ்சம் நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ நம்ம எடுத்துகிட்டு நம்ம பாலை காசிக்கலாம். பால் நல்லா நான் திக்காக எடுத்து வச்சுருக்கேன். அதை நல்லா நம்ம காசிக்குவோம். இப்போ அந்த பாலில் நம்ம வேக வச்சு வச்ச ஜவ்வரிசியை சேர்த்துக்கலாம். நம்ம வேக வச்சு வச்சுருக்க எல்லா ஜவ்வரிசியுமே சேர்த்தாச்சு. இது நல்லா நம்ம பால் கொதிச்சு வர மாதிரி நல்லா கலந்து விடலாங்க. அடுத்தது சர்க்கரை எடுத்து வச்சுருக்கோம். நம்ம சர்க்கரையை சேர்த்துக்கலாம். இனிப்பு தேவையான அளவுக்கு சேர்த்துக்கலாங்க. நான் அந்த ஸ்பூனில் ஒரு நாலு ஸ்பூன் சர்க்கரை சேர்த்துக்கிறேன். அவ்வளோதான், நல்லா சர்க்கரையெல்லாம் நல்லா கரைய விடலாம். சர்க்கரையெல்லாம் நல்லா கரைஞ்சிச்சு. இப்போ நம்ம ஏலக்காய் தூளில் சேர்த்துக்கலாம். ஏலக்காய் வந்து நான் தூள் பண்ணி வச்சுருக்கேன். அவ்வளோதாங்க, இடித்து வச்ச ஏலக்காய்லாம் சேர்த்து நல்லா கொதிச்சு வந்துருச்சு நம்ம பால். இப்போ இதை இறக்கிட்டு நம்ம கடாயில் கேரட் வதக்கி வச்சதில் நம்ம இந்த பாலை சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க, பால் கேரட்டில் சேர்த்தாச்சு. நல்லா சூப்பரான இன்றைக்கி நம்ம கேரட்டு ஜவ்வரிசி பால் பாயாசம் செஞ்சாச்சுங்க. இந்த இது மாதிரி நம்ம செஞ்சு கொடுக்கும்போது குட்டீஸுங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இது எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்கங்க. நம்ம எப்போதும் பாயாசம் வந்து ஜ சேமியா பாயாசம் இல்லைன்னா சிறுபருப்பு பாயாசம் இப்படி தான் நம்ம செஞ்சுருப்போம். நம்ம இந்த வாட்டி கேரட் பாயாசம் நல்லா சூப்பராக செய்கிறோம். நல்லா இது நல்லா திக்காகி வருங்க. அது வரைக்கும் நல்லா நம்ம கொதிக்க விட்டு கதை கலந்து விடலாம். அந்த கேரட்டும் நல்லா அந்த பால்லே வெந்து வரும். நல்லா அப்படியே சுண்டி பால் சுண்டி நல்லா திக்காகி வருது பாருங்கள். அவ்வளோதாங்க, நல்லா கெட்டியாயிருச்சு. இப்போ இதில் நம்ம வறுத்து வச்ச முந்திரி, பாதாம், திராட்சையெல்லாம் சேர்த்துக்கலாம்.
நல்லா சூப்பரான இன்றைக்கி நம்ம கேரட் பால் பாயாசம் செஞ்சாச்சுங்க. நல்லா சூப்பரான கேரட்டு ஜவ்வரிசி பால் பாயசம் செஞ்சிட்டோம். நல்லா பார்க்குறதுக்கே எவ்வளோ எம்மியாக இருக்குது பாருங்கள். நல்லா டேஸ்டியாகவும் உடம்புக்கு ஹெல்த்தியாகவும் இருக்குங்க. இது குட்டீஸுங்களுக்கெல்லாம் ரொம்ப ஹெல்த்தி. இது நம்ம கேரட்லாம் சேர்த்துருக்கிறதுனால இது நல்ல ஒரு ஹெல்த்தி. அதான் நல்லா கெட்டியாகி வந்துருச்சு. இப்போ நம்ம வாழைப்பழத்தை நல்லா துண்டு துண்டாக அரிஞ்சு வச்சுருக்கோம், அதை சேர்த்துக்க போகிறோம். பாருங்கள், இந்த வாழைப்பழத்தை அப்படியே சேர்த்துக்கலாம். இதில் ஆப்பிள் இருந்தால் கூட துண்டு பண்ணி நம்ம சேர்த்துக்கலாங்க. ஆப்பிள் இல்லை, நான் வாழைப்பழம் மட்டும் சேர்த்துக்கிறேன். அவ்வளோதாங்க. சூப்பராக இன்றைக்கி நம்ம கேரட்டு ஜவ்வரிசி பால் பாயாசம் நல்ல வாழைப்பழத்தோடு நம்ம செஞ்சிட்டோம். இது நல்லா குட்டீஸுங்களுக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும். இதை நம்ம வந்து ஒரு பவுலில் ஊற்றி கொடுத்தோம்னா குட்டீஸுங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. உடம்புக்கும் ஹெல்த்தியானதும் கூட, பெரியவங்களுக்கும் இது ரொம்ப பிடிக்குங்க. நல்லா பார்க்கும்போதே நல்லா சாப்பிடணும் போல் ஒரு நல்ல ஒரு எம்மியாக இருக்குது பாருங்கள். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான பால் பாயசம் செஞ்சிட்டோம். கேரட் பால் பாயசம்.
இன்னும் ஆனே ஆகல. இரு, மறுபடியும் எடு.
நம்ம ஸ்வீட் வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆச்சுங்க.
இப்போ.
இன்றைக்கி நம்ம இனிப்பாக ஒரு வீடியோ போட்டாச்சு. எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம வீடியோ போட்ட உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நம்ம சேனலை பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வீடியோ எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நீங்களும் இதேமாரி வீட்டில் ட்ரை பண்ணி எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட். நல்ல ஒரு சூப்பரான இன்றைக்கி கேரட் பால் பாயசம் செஞ்சுருக்கோம். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.